வலதுசாரி இடதுசாரி சிந்தனை. அது என்ன வலதுசாரி இடதுசாரி? ஏற்கனவே என்னுடைய வீடியோல ஒரு சிலருக்கு இந்த வலதுசாரின்னா என்ன, இடதுசாரின்னா என்ன அப்படின்னு தெரியாம இருக்கலாம். ஒரு பிரீஃபா புரிஞ்சுக்கிறதற்காக நான் ஒரு வீடியோ வெளியிடுகிறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ இன்றைக்கு நாம் அதை குறித்து பார்க்க போறோம். சரிங்களா? ரைட் விங் லெஃப்ட் விங் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லா நாடுகளிலும் இருக்கிறத நாம பார்க்க முடியும். சரி, இது எப்போ ஆரம்பிச்சது அப்படின்னு கேட்டீங்கன்னா 17th செஞ்சுரியில தான் ஆரம்பிச்சிச்சு. நீங்க ஸ்கூல்ல படிச்சிருப்பீங்க, பிரெஞ்சு புரட்சி அப்படின்னு படிச்சிருப்பீங்க. அந்த பிரெஞ்சு புரட்சிக்கு அப்புறம் தான் இந்த என்ன சொல்லுவது, மன்னராட்சி முறைமைக்கு எதிராக நடந்த சம்பவங்கள், அதுக்கப்புறம் மக்களாட்சி தத்துவங்கள், அடுத்து தொழில் புரட்சி, இப்படி நிறைய விஷயங்கள் எல்லாம் வர ஆரம்பித்தது. சுருக்கமாக சொல்ல போனா 17ஆம் நூற்றாண்டுல மிகவும் வல்லரசா இருக்கக்கூடிய நாடுகள் எவைகள் எல்லாம் கேட்டீங்கன்னா இந்த மாதிரி பிரான்ஸு, அடுத்து பார்த்தீங்கன்னா முக்கியமா இங்கிலாந்து. சரிங்களா? இவைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு வல்லரசா திகழ்ந்த நாடுகள். ஆஸ்திரியா அப்படின்னு ஒரு நாடு இருந்தது, உங்களுக்கு தெரியும். இந்த முதலாம் உலகப் போருக்கு பிரச்சனையின் சமயத்துல எல்லாம் இதை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. சரி, இதுல நீங்க பாத்தீங்கன்னா இந்த பிரான்ஸுக்கும் ஆஸ்திரியாவுக்கும் எப்ப பார்த்தாலும் அப்படியே ஒரு கருத்து மோதல்கள், பனிப்போர் இப்படி நடந்துகிட்டே இருக்கும். அப்ப அன்றைக்கு இருந்தவர்கள் யோசித்தாங்க, மன்னராட்சி முறைமையில் அப்படிலாம் பண்ணுவாங்க அந்த காலத்துல. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க ஒரு இளவரசர் இருக்கிறாங்க, அங்க ஒரு இளவரசி இருக்கிறாங்க, ஏன் கல்யாணம் பண்ணி வச்சுட்டோம்னா இந்த பிரச்சனையே ஓஞ்சிருமே, ரைட் ஓகே இது நல்லா இருக்கு, கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. இப்ப பாத்தீங்கன்னா பிரான்ஸ், அந்த பக்கம் ஆஸ்திரியா, ஆஸ்திரேலியா இல்ல ஆஸ்திரியா, ரெண்டு கல்யாணம் பண்ண உடனே இப்ப அந்த ராணி அம்மா இங்க வந்துட்டாங்க, இங்க நல்லா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த சமயத்துல என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்கா தேசம் பிரிட்டனுக்கு அடிமையா இருக்கு, இங்கிலாந்துக்கு அடிமையா இருக்கு. நீங்க நினைக்கலாம் என்னது அமெரிக்காவே அடிமையா இருக்கு. ஆமா, வரலாறு தெரிஞ்சவங்களுக்கு அது தெரியும். அமெரிக்காவும் ஒரு சுதந்திர தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஆக மொத்தத்துல இங்கிலாந்து பல தேசங்களை அடிமையாக்கி அவங்க வந்து வாழ்ந்தவங்க. சரி, ஓகே. இந்த அமெரிக்கா அடிமைப்பட்டு கிடக்கும் பொழுது இந்த பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய இந்த நம்ம ஆளுக்கு, ராஜாவுக்கு ஒரு ஆசை, அங்க இருக்கக்கூடிய அமெரிக்கர்களுக்கு ஹெல்ப் பண்ணா நாளடை இந்த பிரிட்டன் அந்த பக்கம் ஓடிரும், நாம அங்கிருந்து நிறைய என்ன பண்ணலாம், சம்பாதிக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாரு. அங்க பாத்தீங்கன்னா அமெரிக்க புரட்சி ஆரம்பிக்குது. பிரிட்டன் இங்கிலாந்து மக்களுக்கு எதிராக அவங்க ஒரு பெரிய கலகத்தை பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஊர்ல சுதந்திர போராட்டம் நடந்துச்சு பாத்தீங்களா, அந்த மாதிரி அங்க நடந்துகிட்டு இருக்கு. இவர் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு ஆயுத சப்ளை பண்றது, பண உதவி செய்யறதுன்னு இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கிறாரு. மறைமுகமா அமெரிக்காவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்பதான் பிரிட்டனை வந்து அவங்க ஜெயிக்க முடியும் அப்படின்னு இவர் யோசிக்கிறாரு. இது என்ன பிரச்சனையை உருவாக்கிருச்சுன்னா, இவங்க நாட்டு பொருளாதாரம் அதால பாதாளத்துக்கு போக ஆரம்பிச்சிருச்சு. இவர் என்ன ஐடியால பண்ணிட்டு இருக்கிறாரு, அங்க ஜெயிச்சா நமக்கு அங்கிருந்து ஏகப்பட்ட பணம் வரும், அந்த நாடே நமக்கு சொந்தமாக நினைச்சவர். கடைசியில பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற செல்வங்கள் எல்லாம் கரைந்து கொண்டே இருக்கு. ஆஸ்திரியால இருந்த ராணி வந்தாங்க பாருங்க கல்யாணம் பண்ணிட்டு, அது ஓம்பாடு, என்னைய நீ எப்படி கல்யாணம் பண்ணிட்டு நல்லா ராணியா இருக்க தானே கல்யாணம், நான் வந்து சுகபோகமா இருப்பேன், ஆடம்பரமா இருப்பேன். அந்த அம்மா பாத்தீங்கன்னா மாட மாளிகையா கட்டி தள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு பெரிய பெரிய ஆறுகள் அது இதுன்னு உருவாக்கி அதுல நல்ல நல்ல அரண்மனை மாதிரி கட்டி ஜாலியா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இதை பொதுமக்கள் பாக்குறாங்க. அவங்களுக்கு மேல என்ன நடக்குதுன்னு தெரியல. இவர் அங்க பணம் கொடுத்து உதவுற, ஏன்னா அரசியல்ல இதெல்லாம் மறைமுகமா நடக்கும் அல்லவா? பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் நம்ம ரொம்ப வறுமையில போயிட்டு இருக்கிறோம், இந்த பக்கம் என்னடானா மாளிகையை கட்டி இந்த அம்மா குவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பயங்கரமான கோபத்துல போறாங்க. அரசியல்வாதிகள் ஆடம்பரம் ஆக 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 பாத்தீங்கன்னா இங்க பெரிய புரட்சி வர வாய்ப்பு இருக்கு. அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த பிரெஞ்சு புரட்சி. ஜனங்கள் எல்லாம் எந்திரிச்சிட்டாங்க. கூட்டம் கூட்டமா அந்த பிரெஞ்சு புரட்சி வந்து இனிமேல் எங்களுக்கு மன்னரே தேவையில்லைங்கிற அளவுக்கு எல்லாரும் வந்து முற்றுகை போட்டாங்க. பயங்கரமான கலவரம், பல பேர் கொல்லப்பட்டார்கள். அந்த கலவரம் சமயத்துல இந்த ராஜா, அவரை சுற்றி இருக்கக்கூடிய மந்திரிகள், இவங்க எல்லாம் சேர்ந்து அங்க ஒரு பெரிய நம்ம இதுல பாராளுமன்றம் மாதிரி அப்படி எல்லாம் கூடி இருக்கிறாங்க. மக்கள் சார்பாக இருக்கக்கூடியவர்களும் அங்க போய் நிக்கிறாங்க. இப்ப பிரச்சனை எல்லாம் பெருசாயிருச்சு, கலவரத்தை அடக்க முடியாது, வேற வழியே இல்லை, பேசித்தான் தீர்க்கணுங்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. இப்ப ஜட்ஜி போன்ற சிலர் மேல உட்கார்ந்துருக்கிறாங்க. இப்ப அவங்க கடைசியா நீங்க என்னதான் சொல்ல வர்றீங்க, உங்க தரப்ப சொல்லுங்க அப்படின்னா, இந்த மன்னராட்சிங்கிற மெத்தடே எங்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிறாங்க. நாள் ஆக ஆக இது எங்களை கொன்று அழிக்கக்கூடியது, இந்த முதலாளித்துவம், இது எதுவுமே எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு எது நல்லது நடக்கும்னா மக்களாட்சி, மக்கள்ல இருந்து ஒருத்தர் போனா மட்டும்தான், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருத்தர் தான். நாங்களே எல்லாரும் சேர்ந்து ஒருத்தரை தேர்ந்தெடுத்தா அவர் எங்களுக்கு சார்பா இருப்பாரு, கரெக்டா இருக்கும், எங்களுடைய நலனை அவர் தேடுவார். சரி, ஓகே. இந்த கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளுகிறவங்கெல்லாம் இடது பக்கம் வாங்க, இல்ல இல்ல எங்களுக்கு மன்னராட்சி முறைமை தான் வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வலது பக்கம் வாங்க அப்படின்னு சொல்றாங்க மேல இருக்கக்கூடிய அந்த நீதிபதி இடத்துல இருக்கக்கூடியவர்கள். சரிங்களா? இதுல இன்னொரு ஒரு விஷயத்தையும் நம்ம பார்க்கணும். சில பேர் இதெல்லாம் நமக்கு தேவையில்லை இந்த பதிவுன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா தேவை. ஏன்னு கேட்டா இதுல கிறிஸ்டியானிட்டியும் சம்பந்தப்படுகிறது, பைபிள் சம்பந்தப்படல. அன்றைக்கு இருந்த கிறிஸ்தவ மத போதகர்கள் உள்ளே சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க. என்னைக்குமே இந்த பைபிள் கிறிஸ்தவம் என்பது அரசியலுக்கு எதிராக இல்லை. ஒரு அரசியல்வாதி எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு வேணா பைபிள் சொல்லும். ஆனா அந்த அரசியல்வாதி அந்த மாதிரி தப்பு பண்ணாருன்னா அது தப்பு அப்படிங்கிறதையும் கண்டிக்கக்கூடியதுதான். ஆனா எல்லாரும் அரசியலுக்கு போங்கன்னு அதை ஊக்குவிக்கக்கூடிய வேலையை பைபிள் செய்யல. அதே மாதிரி அரசியல் என்பது ஆபத்தானது, அதுக்கு போகக்கூடாது அப்படிங்கிறதையும் பைபிள் சொல்லல. ஒரு கிறிஸ்தவன் அரசியல்ல ஈடுபடலாமா? ஈடுபடலாம். ஆனால் வேதாகமத்தின் அடிப்படையில வாழுவதற்கு அரசியல் அவருக்கு ஒத்து வரலன்னா வெளியில வந்துடணும். அதுதான் சரியான மெத்தட். சரி, விஷயத்துக்கு வருகிறேன். அன்றைக்கு இருந்த நிலைமை அப்படி அல்ல. இந்த மத போதகர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அரசியல்ல முழுமையா தங்களை அவங்க வந்து இணைத்து கொண்டிருந்தார்கள். ஒரு மன்னர் மன்னரை தேர்ந்தெடுக்கக்கூடிய இடம், மன்னருக்கு கீழே இருக்கக்கூடியவங்க, இவங்களை எல்லாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய இடத்துல மத போதகர்கள் இருந்தார்கள். அப்ப ஜனங்களுக்கு இப்ப என்ன பிரச்சனை? மன்னராட்சி வேண்டாம், ஆனா அதே சமயத்துல என்ன வேணும்? சர்ச்சு வேணும். ஜனங்கள் ஒரு பெரிய குழப்பத்துல இருக்கிறாங்க. ஏன்னா சர்ச் அப்படிங்கிறது அன்றைக்கு இருந்த மத போதகர்கள் இந்த மன்னரை தான் ஆதரிப்பார்கள். அப்ப எல்லாமே வலது பக்கம் வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. நல்லா கவனிச்சுக்குங்க, இந்த இடத்துலதான் இல்ல நம்ம என்ன ஆனாலும் பரவாயில்ல, நம்ம சர்ச்சும் நமக்கு முக்கியம், பேசாம வலது பக்கமே போயிருவோன்னு வந்த கூட்டமும் இருக்கிறாங்க. எங்களுக்கு சபையெல்லாம் தேவையில்லை, எங்களுக்கு மக்களாட்சி தான் வேணும் அப்படின்னு போகக்கூடியவங்க இந்த பக்கம் வந்துட்டாங்க. இப்ப ரெண்டு பிரிவு. இந்த பிரிவு பார்த்தீங்கன்னா இடதுசாரி லெஃப்ட் விங் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டாங்க, இந்த பக்கம் வலதுசாரி அப்படின்னு அழைக்கப்பட்டார்கள். எப்பொழுதுமே இந்த இடதுசாரி சிந்தனையாளர்கள்ல அவங்க எப்பொழுதுமே மதத்தை கொண்டு வந்து வைக்காதீங்கன்னு ஏன் சொல்றாங்க தெரியுங்களா? அது அங்கேயே ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா பல வலதுசாரி போனது மதத்துக்காக போனாங்க. அன்றைக்கு இருந்தவங்களே மதத்துக்காக தான் வலதுசாரி பக்கம் போனாங்க. ஐயோ, ஏன்னா அது உண்மையிலே கிறிஸ்டியானிட்டிக்காக போனாங்க இல்லை. இந்த இடத்துல வேதம் தெளிவாய் நமக்கு சொல்லுகிறது, தப்பான ஒரு இடத்துல ஒரு மதவாதியோ யாரோ ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா நம்ம அங்க இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. சரியா? ஒரு சர்ச்சுங்கிறது வேதத்தின்படி அது வந்து நடக்கணும். வேதத்துக்கு புறம்பா நடந்துச்சுன்னா அந்த சர்ச்சுக்குள்ள நான் உட்கார்ந்துருக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த சபை அல்லது அந்த மக்களோடு நான் இணைந்து பயணிக்கணுங்கிற அவசியம் இல்லை. வெளியில வந்துட்டேன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னைய கிறிஸ்டியானிட்டின்னு சொல்ல மாட்டாங்க. நீ ஒரு கிறிஸ்தவன் கிடையாது, நீ கிறிஸ்டியானிட்டி விட்டு போயிட்டேன்னு சொல்லுவாங்க. உண்மை அது கிடையாது. அந்த கூட்டத்தை விட்டு தான் நான் போயிருக்கேனே வெளியே, கிறிஸ்துவை விட்டு போகல. அதை நாம புரிந்து கொள்ளணும். ஆனா நிறைய இடதுசாரி சிந்தனையாளர்கள் அந்த காலத்திலேயே மதத்தை கொஞ்சம் கொஞ்சமா விட்டுவிடக்கூடிய ஒரு நிலைமையில் இருந்தாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த மதம் தான் இந்த மன்னராட்சியவே ஊக்குவிக்குது, இந்த சர்ச்சு இருக்கிறதுனாலதான் இவங்க ஆடுறாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடும் இருந்தார்கள். ஸோ இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும். சரியா? சரி, இந்த ரெண்டு தரப்பினுடைய கொள்கைகள் என்ன? இந்த ரெண்டு தரப்புல இருக்கக்கூடியது ஃபர்ஸ்ட் அவங்க வைக்கக்கூடிய ஒரு கொள்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, மக்களாட்சி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடியவர் இடது பக்கம் இருக்கக்கூடியவங்க. இவங்க மன்னராட்சி முறைமை, பாரம்பரியம், என்னைக்குமே பாரம்பரியத்தை விட்டுறக்கூடாது, அது நமக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டாவது, தொழிலாளர்களுக்காகத்தான் அரசாங்கம் ஒழிய அரசாங்கத்திற்கு தொழிலாளர்கள் இல்லை. ஆனா இவங்களுடைய நிலைப்பாடு அப்படி இல்லை. என்ன நடந்தாலும் சரி அரசாங்கம் இருக்க வேண்டும், அப்பத்தான் நாம கடைசி வரைக்கும் இருக்க முடியும். தொழிலாளர்கள்னால இன்னைக்கு தொழிலாளர்கள் இருப்பாங்க, நாளைக்கு ஓடி போயிருவாங்க. அப்ப தொழிலாளர்கள்னு பார்க்க கூடாது, அரசாங்கம் தான் பார்க்கணும் அப்படிங்கிறது இவர்களுடைய நிலைப்பாடு. அடுத்து பார்த்தீங்கன்னா எந்த கம்பெனி, எந்த ஒரு ஃபேக்டரி எதை எடுத்துக்கிட்டாலும் சரி, அது எல்லாமே அரசாங்கம் தான் நடத்தணும், அப்பத்தான் அது ஒரு வரைமுறைப்படுத்தப்படும். அது தனியார் கையில இருக்கக்கூடாது. தனியார் ஒரு முதலாளியின் கையில இருந்துச்சுன்னா அவர் கொள்ளை லாபம் பார்க்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், எங்களுடைய நலனுக்கு அவர் பார்க்க மாட்டாரு. ஆனா இந்த வலதுசாரி சிந்தனையாளர்களுடைய நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒரு ஃபேக்டரி ஆகட்டும், எந்த ஒரு தொழில் ஆகட்டும், அரசாங்கம் நடத்தக்கூடாது. அது அரசாங்கத்தினுடைய வேலை இல்லை. அது முழுக்க முழுக்க முதலாளிகள் கையில விட்டுறணும். அப்பதான் அது நல்லா நடக்கும். இதை கடைசி வரைக்கும் நம்மளால நல்லா பண்ண முடியாது. இப்ப நல்லா தெரிஞ்சுக்குங்க, இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கம் கூட நம்ம பிஜேபி அரசாங்கத்தை வலதுசாரி அரசாங்கம்னு சொல்லுவோம். ஆனா வலதுசாரி அரசாங்கத்தினுடைய முக்கியமான கொள்கையே என்ன? அரசாங்கம் எதையும் நடத்தக்கூடாது, அரசாங்கத்துக்கு கீழே எதுவும் இருக்கக்கூடாது. அது ஒரு தனி நபருக்கு, ஒரு கார்பரேட், அது கீழே இருக்கலாம். அவங்க கொள்கையே அதுதான். ஆனா பாத்தீங்கன்னா நம்ம ஆளுங்க சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. பிஜேபி பாருங்க ரயில்வே துறையை விற்க பாக்குது, வான் துறை எல்லாம் வித்துருச்சு அப்படின்னு சொல்லும்போது அவங்களும் முட்டு கொடுப்பாங்க. இல்ல இல்ல நாங்க விற்கல, விற்க போகல அப்படி இப்படின்னு. ஆனா உண்மையில கொள்கையே என்ன? வலதுசாரி கொள்கையே என்ன? அவங்க அவங்க கொள்கையின் பிரகாரம் அதைத்தான் செய்வாங்க. ஆனா மக்கள்கிட்ட அப்படி சொல்ல மாட்டாங்க. வலதுசாரி கொள்கைன்னா என்ன? அரசாங்கம் இந்த மாதிரி எதையும் ஏற்று நடத்தக்கூடாது என்பதுதானே என் கொள்கை. வலதுசாரி சிந்தனையில இருக்கிறவங்களுக்கே நிறைய பேருக்கு இந்த இது தெரியாது. இப்படி இரண்டு பேருடைய கொள்கைகள் முற்றிலும் வித்தியாசமா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா மதவாத சிந்தனையின் அடிப்படையில பாத்தீங்கன்னா இப்ப நம்ம இந்தியாவை விட்டுறலாம். நீங்க பாருங்க, ட்ரம்ப் இந்த மாதிரி கிறிஸ்டியனா இருந்து இங்க இருந்து பாக்குறவரு, சார் ட்ரம்ப் நல்லவருங்க, ஏன் அவர் பாருங்க பைபிளை ஊக்குவிக்கிறாரு, பைபிளை விடக்கூடாதுன்னு சொல்றாரு, அப்படி இப்படி. நாளைக்கு ட்ரம்ப்பே ஒரு சட்டம் கொண்டு வர்றாரு, யாருமே மதம் மாறக்கூடாதுன்னு சட்டம் கொண்டு வந்து இங்க இருந்து கிறிஸ்தவர்கள்லாம் சந்தோஷப்படுவாங்க, சூப்பருங்க. ஆனா இங்க இருக்கிற வலதுசாரியா இருக்கக்கூடிய பிஜேபி அரசாங்கம் அதே மாதிரி வேலையை செஞ்சா இவங்க கஷ்டப்படுவாங்க. அது எப்படி சமத்துவம் ஜனநாயகம்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு வலதுசாரியினுடைய நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா பாரம்பரியத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ணுவது, மதத்தை கடைசி வரைக்கும் பாதுகாப்பது. ஆனா ஒரு இடதுசாரியினுடைய இது என்னன்னு கேட்டீங்கன்னா மதத்தை அடிப்படையா வச்சு எதுவும் செய்யக்கூடாது. எந்த ஒரு அரசியல் நிகழ்வாகட்டும் எதுலையுமே மதம் உள்ள வந்து விடக்கூடாது. அறிவுபூர்வமான சிந்தனை தான் இருக்கணும். ஆனா ஒரு இடதுசாரி மதத்தை பின்பற்றலாமா? பின்பற்றிக் கொள்ளலாம், அது அவருடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் ஒரு அரசியல் என்று வரும்பொழுது எதுவுமே உள்ள வரக்கூடாது. சார்லி கிர்க் கொலை செய்யப்பட்ட போது அங்க அமெரிக்க பாராளுமன்றத்துல பயங்கரமான டிபேட், இடதுசாரிக்கும் வலதுசாரிக்கும் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இங்க பயங்கரமா சண்டை வந்துருச்சு. அவங்க இவங்களை குத்தம் சொல்றாங்க, இவங்க அவங்களை குத்தம் சொல்றாங்க. கடைசியில பாத்தீங்கன்னா இதை எப்படி நிறுத்துறதுன்னு தெரியல. இந்த வலதுசாரி சிந்தனையாளர்களா இருக்கக்கூடிய ட்ரம்பினுடைய ஆதரவாளர் சரி எல்லாம் ஸ்டாப் பண்ணுங்க, இப்ப நாம பிரேயர் பண்ண போறோம், அவரை கொன்னுட்டாங்க, நாம பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை, ஆக வேண்டியதை பார்க்கலாம், நாம ஜீசஸ்ட பிரேயர் பண்ணலாம் அப்படின்னு சொன்ன உடனே இடதுசாரியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பயங்கர கோபம், தாங்க முடியல. இங்கேயும் கொண்டு வந்து உங்களுடைய மத சாயத்தை பூசுறீங்களா அப்படின்னு சொல்லி பயங்கரமான பிரச்சனை பண்ணிட்டாங்க. ஆனா கிறிஸ்டியன்ஸ் நிறைய பேரு இதுக்கு அப்போஸ் பண்ணாங்க. அவங்க அப்படி என்ன பண்ணிட்டாங்க, என்ன பெரிய இது பண்ணிட்டாங்க, ஒரு பிரேயர் பண்ணிட்டேன்னு சொன்னா உங்களுக்கு அவ்வளவுதானா? ஆனா இடதுசாரியுடைய சிந்தனை என்ன, இது போன்ற எந்த இடத்திலும் மத காரியங்கள் உள்ள வந்துடக்கூடாது அப்படிங்கறத அவங்களுடைய கொள்கை. ஆனா இதையே அப்படியே இந்தியாவில கொஞ்சம் அப்படியே அப்ளை பண்ணி பாருங்க. ஏதோ ஒரு டிபேட் நடக்குது நம்ம பாராளுமன்றத்துல, பயங்கரமான பிரச்சனை வருது. திடீர்னு வலதுசாரி சிந்தனையாளர்கள் எல்லாம் சரி எல்லாம் அமைதியாங்க, இப்ப நம்ம யாகம் நடத்துவோம், பூஜை பண்ணுவோம் அப்படின்னு சொன்னா உங்க சிந்தனை எப்படி இருக்கும்? கரெக்டு தான் அப்படின்னு ஏத்துக்குவீங்களா? இல்ல இது அரசியல் காரியங்கள்ல மதத்தை கொண்டு வரக்கூடாதுன்னு நினைப்பீங்களா? உங்களுடைய சிந்தனைக்கே நான் விட்டுறேன். ரொம்ப கஷ்டமா இருக்கு. எனக்கு அன்பானவர்களே, வலதுசாரி இடதுசாரி, இப்ப இருக்கக்கூடிய வலதுசாரி இடதுசாரி சிந்தனை கோட்பாடுகள்ல என்னை போன்றவர்கள், நான் எப்படி இருப்பேன்னு கேட்டீங்கன்னா, நான் வலதுசாரியும் கிடையாது இடதுசாரியும் கிடையாது. அதுக்கும் ஆட்கள் இருக்கிறாங்க. சென்டரிஸ்ட்னு சொல்லுவாங்க, மாடர்னிஸ்ட்னு சொல்லுவாங்க, இப்படி ஒரு பேர் வச்சிருப்பாங்க. நிறைய பேர் அப்படி இருக்கிறோம். வலதுசாரி சிந்தனையில சிலவற்றை நான் பின்பற்றுவேன், இடதுசாரி சிந்தனையில சிலவற்றை நான் பின்பற்றுவேன். முழுக்க முழுக்க வலதுசாரி இடதுசாரி அப்படின்னு பிரியக்கூடிய எனக்கு தெரிஞ்சு அப்படி யாரும் இருக்க மாட்டாங்க. இன்னொரு வார்த்தையில சொல்ல போனா, இந்த வலதுசாரி ஐடியாலஜியே இடதுசாரியின் மீது தான் கட்டப்பட்டிருக்கு. ஏன் முத முத வலதுசாரி இடதுசாரி எதை வச்சு பிரிஞ்சாங்க? மன்னராட்சி முறைமை, அடுத்து பார்த்தீங்கன்னா மக்களாட்சி முறைமை, இதுதான் முதல் பிரிவே. ஆனா இப்ப இருக்கக்கூடிய வலதுசாரி சிந்தனை ஆகட்டும், ட்ரம்ப் வலதுசாரி, பிஜேபி வலதுசாரி சிந்தனைகள், இந்த பக்கம் காங்கிரஸ் எல்லாம் ஒரு காலத்துல வலதுசாரி சிந்தனையிட்டு இருந்து அப்படியே கொஞ்சமா இப்ப வந்துருச்சு இடதுசாரி. இப்ப இவங்க எல்லாருமே மக்களாட்சியின் மேலதான் கட்டப்பட்டிருக்கிறாங்க. அப்ப ஒட்டு மொத்தமா இடதுசாரி சிந்தனை எதற்காக வந்துச்சோ, அடிப்படை எதற்காக, அந்த அடிப்படையின் மீது கட்டப்பட்டு வேறு சில விஷயங்கள்ல அப்படி ரெண்டா பிரிஞ்சு நான் வலதுசாரி இடதுசாரின்னு இருக்கிறாங்க. இதை குறித்து நீங்க நிறைய பொருளாதாரம் மற்ற காரியத்துல நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா இன்னும் இந்த வலதுசாரி இடதுசாரி சிந்தனைகள் உங்களுக்கு புரிய வரும். ஏன் ஒரு சில அரசாங்கம் கார்பரேட்டுகளுக்கு அதிகமாக இம்பார்ட்டன்ட் கொடுக்குது, ஏன் ஒரு சில அரசாங்கம் தொழிலாளர்களுக்கு அதிகமாக இம்பார்ட்டன்ட் கொடுக்குது? ஏன்னா அது இடதுசாரி வலதுசாரி சிந்தனை. அவங்களுடைய சிந்தனையை பொறுத்த வரைக்கும் இந்த கார்பரேட்டு, அதாவது முதலாளிகள் நன்றாக இருந்தாதான் அந்த நாடு கரெக்டாக இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் போகும். ஆனா இவங்களை பொறுத்த வரைக்கும் சமத்துவம், சமநீதி இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இதுதான் ரொம்ப முக்கியம். எல்லாரும் சமம் அப்படின்லாம் நம்ம இது பண்ண முடியாது. வலதுசாரி சிந்தனையில அப்படி கிடையாது. எல்லாரும் சமம் அப்படின்னு சொன்னா அது ஒரு வகையான பாகுபாடு, அது தவறு அப்படிங்கிற மாதிரி நிறைய ஐடியாலஜி டிபேட்ஸ் உங்களுக்குள்ள நிறைய இருக்கு. சரி, ஓகே, உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எது வலதுசாரி, எது இடதுசாரி, எங்க இதை ஆரம்பிச்சாங்க, எந்த இடத்துல இப்ப நாம இருக்கிறோம், எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்குன்னு. ஒண்ணுமே தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுக்கு அது புரிஞ்சிருக்குன்னு நம்புறேன். சரியா? நம்மை போன்றவர்கள் நாம இடதுசாரி சிந்தனையாளர்களோடும் இருப்போம், வலதுசாரி சிந்தனையாளர்களோடும் இருப்போம். இன்னொரு விஷயத்தை நான் சொல்ல மறந்துட்டேன். அதிகமான இடதுசாரி சிந்தனையாளர்கள் இந்த மாதிரி சமத்துவம் இதெல்லாம் பேசுறதுனாலதான் அவங்க வேற வழியே இல்லாம இந்த ஓரினை சேர்க்கை, இந்த ஜெண்டர் காரியங்கள், டிரான்ஸ்ஜெண்டர் அங்கீகரிக்கிறது, இது எல்லாமே தப்பு இல்லை, அது சுதந்திரம், என்னமோ பண்ணிட்டு போட்டு நீங்க விடுங்க அப்படிங்கிற விஷயத்துல இவங்க எல்லாமே அதை ஓகே சொல்லும். எல்லா இடதுசாரிகளும் கிடையாது, பெரும்பாலானவர்கள் சொல்லுவாங்க. ஆனா வலதுசாரி சிந்தனையாளர்கள்ல பெரும்பாலானவர்கள் அது தவறு, ஏன்னா அது பாரம்பரியத்திற்கு ஆப்போசிட்டா இருக்கு என்று இவங்க அதை வந்து அப்போஸ் பண்ணக்கூடியவங்க. இப்ப நான் யாரு, நான் ஒரு சென்ட்ரிஸ்டா இருந்தாலும் கூட இங்க வலதுசாரி சிந்தனையை நான் எடுத்துக்கொள்கிறேன். அப்ப சமூகம் சமநீதி என்று அங்கு சில விஷயங்களை எடுத்துக்கொண்டாலும் இந்த மாதிரி விஷயத்துல நான் வலதுசாரி சிந்தனையோடு ஒத்து போகிறேன். அப்ப உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. God bless you.